அரியணையைத் தொடர்ந்து வைணவத் தொண்டர் கோலத்தை ஏற்ற ஆழ்வார் யார்? குலசேகர ஆழ்வார். மொழி என்பது மக்களின் உள்ளத்தைக் காட்டும் கண்ணாடி என்று கூறியவர் யார்? பில்ஸ்பரி. நாணயங்களை பரிசோதிக்கும் அரசாங்க அதிகாரி எவ்வாறு அழைக்கப்பட்டார்? வண்ணக்கன். நுவ்வை என்பதன் பொருள் என்ன? உன் அக்காள். மகபுகு வஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். வாரி களத்தடிக்கும் வந்த பின்பு கோட்டை புகும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? காளமேகப் புலவர். மக்களின் குளிர்ஜுரத்தை நீக்க சம்பந்தர் பதிகம் பாடிய தலம் எது? திருச்செங்கோடு அருகில் உள்ள செங்குன்றூர். சிலப்பதிகாரம் மொத்த அடிகள் எத்தனை? 5001. போலிப் புலவர்களின் தலையை வெட்டுபவர் யார்? ஒட்டக்கூத்தர். திருவிளையாடற் புராணத்தில் உள்ள மதுரைக் காண்டம் எத்தனை படலங்களை உடையது? 18 படலம். கோண்டி மொழியில் அர்மூர் என்பது எந்த எண்ணைக் குறிக்கும்? 8. கோடா மொழியில் இரண்டாம் வேற்றுமை உருபு எது? ஆ. ஆதிநாடன் என்று அழைக்கப்படும் ஆழ்வார் யார்? திருமங்கையாழ்வார். சுடுபூக்கள், கொடிவிளக்கு என்ற நூற்களின் ஆசிரியர் யார்? இரா. மீனாட்சி. திராவிட சாகரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? நாலாயிர திவ்ய பிரபந்தம். தேவார மூவர்களின் தமிழை கொஞ்சுதமிழ், கெஞ்சுதமிழ், மிஞ்சுதமிழ் என்று கூறியவர் யார்? கி. வா. ஜெகநாதன். கடம்பவன புராணம் பாடியவர் யார்? வீமநாத பண்டிதர். அண்ணாமலை ரெட்டியார் காவடி சிந்தில் எந்த தலத்தில் வீற்றிருக்கும் முருகனை பாடுகிறார்? கழுகுமலை. துளு மொழிக்கு முதன் முதலில் இலக்கணம் எழுதியவர் யார்? பிரேகல். வல்லின ஒலிகள் எவை? இத், இந். குண்டலகேசி யாரிடம் தோற்று புத்த மதத்தை தழுவினார்? சாரிபுத்தர். மீனாட்சி அம்மன் கோவிலில் உயரமான கோபுரம் எது? தெற்கு கோபுரம். தமிழோ டிசைப் பாடல் மறந்தறியேன் என்று கூறியவர் யார்? திருநாவுக்கரசர். சூளாமணி எத்தனை சருக்கங்களை கொண்ட நூல்? 12 சருக்கம். திருமாலை திருப்பள்ளியெழுச்சி பாடிய ஆழ்வார் யார்? தொண்டரடிப்பொடியாழ்வார். குமரகுருபரர் அவர்களின் நூற்களை ஆங்கிலம் மற்றும் இந்தி மொழியில் மொழிபெயர்த்து பதிப்பித்த மடம் எது? திருப்பனந்தாள் மடம். தாமரைத் தடாகம், ஞானக்கோயில் என்கின்ற நூல்களை எழுதியவர் யார்? கால்டுவெல். கம்பன் இழப்பால் கலைமகள் தன் மங்கள அணியை இழந்தாள் என்று கூறியவர் யார்? வாணிதாசன்.